The best choice for your kids' bright future. Locus Victor Puduvai Public School C B S E pattern, recognized by Government of Puducherry. Our features: creating English atmosphere and providing quality education, personal care for slow learners, flexible and affordable sessions, excellent security system, French and Hindi for all classes, NEET, I I T and J E E coaching from class six, vast playground, Panchaksala classes for self-defense, music and dance classes, transport facility around Pondicherry, fifty percent fee concession for siblings and also for second admission. Admission is going on for all classes. We provide best academic, culturals and sports. Locus Victor Puduvai Public School. Opposite to Ajwan Dates and Nuts, E C R Main Road, Puducherry. For admission call nine six two nine two one eight three nine three and nine seven nine one seven nine four eight six five.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை நெல்லித்தோப்பு பெரியார் நகரில் கோவில் விழாவில் வாலிபர் வெட்டி கொலை. கஞ்சா விற்பனை போட்டியில் படுபயங்கரம். வறுமையை புரிந்து கொள்ள மொழிகள் தேவையில்லை. மக்கள் முதல்வர் ரங்கசாமி குறித்து உலகம் அறிய வேண்டிய முக்கியமான செய்தி. அதிகரிக்கும் வெயில், வெறிச்சோடிய சுற்றுலா தலங்கள், வீட்டிற்குள் முடங்கிய மக்கள். இனி விரிவான செய்திகள். புதுவை நெல்லித்தோப்பு பெரியார் நகர் பனிரெண்டாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் ருத்ரேஷ், வயது இருபத்தி எட்டு. இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டார். ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. பெயிண்டர் வேலை செய்து வந்த ருத்ரேஷ் சமீப காலமாக கஞ்சா வியாபாரம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அதே பகுதியை சேர்ந்த கௌதம் என்பவரும் கஞ்சா விற்று வந்ததாக தெரிகிறது. இதனால் இருவருக்கும் கஞ்சா விற்பதில் தொழில் போட்டி இருந்து வந்தது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு இது தொடர்பாக இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட தகராறில் கௌதமை கத்தியால் ருத்ரேஷ் வெட்டினார். இதில் கௌதமனுக்கு கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் ருத்ரேஷ் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டு இருந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ருத்ரேஷ் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள கங்கைமுத்து மாரியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமியை ஒட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். இந்த பால்குட ஊர்வலத்தில் ருத்ரேஷின் தாய் மற்றும் சகோதரியும் பங்கேற்றதனால் அதனை காண ருத்ரேஷ் கோவில் எதிரே நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் கௌதமன் மற்றும் அவரது கூட்டாளிகள் ஆறு பேர் வந்தனர். இதனை கண்டதும் ருத்ரேஷ் ஏதோ விபரீதம் நடக்கப் போவதை அறிந்து அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றார். ஆனால் அந்த கும்பல் சுற்றி வளைத்து ருத்ரேஷை சரமாரியாக அரிவாளால் தலையில் வெட்டியது. இதில் ருத்ரேஷ் ரத்த வெள்ளத்தில் சரிந்தார். பின்னர் அந்த கும்பல் பைக்கில் இருந்து தப்பி சென்று விட்டது.
இதனை பார்த்ததும் பால்குடம் ஏந்தி வந்த பெண்களும் அங்கிருந்த பொதுமக்களும் அலறி அடித்து ஓடினர். இது பற்றி தகவல் அறிந்ததும் உருளையன்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். பின்னர் இரத்த வெள்ளத்தில் கிடந்த ருத்ரேஷை மீட்டு புதுவை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி ருத்ரேஷ் பரிதாபமாக இறந்து போனார். இதையடுத்து போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் காரணமாக பெரியார் நகர் பகுதியில் பதட்டம் நிலவி வருகிறது. அங்கு போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முதல்வர் ரங்கசாமியின் வீட்டில் இவரை சந்தித்தேன். இவருக்கு புதுச்சேரியில் வாக்குகள் இல்லை, சொந்தமோ பந்தமோ கிடையாது. மூன்று மாதங்களுக்கு முன்பு புதுச்சேரி என்கிற பகுதி கூட இவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. இன்னும் மூன்று மாதங்களுக்கு பிறகு இவர் வாழ்நாளில் மீண்டும் புதுச்சேரிக்கு வருவாரா என்பதற்கான வாய்ப்புகள் கூட இல்லை. மிக முக்கியமாக முதல்வர் ரங்கசாமி எந்த பொறுப்பில் இருக்கிறார், அவர் பெயர் என்ன என்பது கூட இவருக்கு தெரியவில்லை. இவர் முதல்வர் ரங்கசாமியிடம் எந்த மொழியில் பேசினார், அதை எப்படி அவர் புரிந்து கொண்டார் என்பது கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் இவர் உதவி கேட்டு இருக்கிறார். அதை உணர்வு மொழியில் முதல்வர் ரங்கசாமி புரிந்திருக்கிறார். இவரிடம் எனக்கு தெரிந்த சிறிய இந்தியில் பேசியதன் மூலம் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. இவர் வெஸ்ட் பெங்காலில் இருந்து வந்திருக்கிறார். இவருடைய குழந்தைக்கு ஆபரேஷன் செய்வதற்கு ஜிப்மர் மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். கடந்த மூன்று மாத காலமாக இங்கேயே தங்கி ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் வாடகையில் தங்கிய அந்த கட்டணத்தை கூட இவரால் செலுத்த முடியவில்லை. தினந்தோறும் முதல்வர் ரங்கசாமியின் அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலில் உணவருந்தி இருக்கிறார். அப்பொழுது தன்னுடைய வறுமையை அவர் ஏதோ ஒரு மொழியில் முதல்வரிடம் தெரிவித்து இருக்கிறார். அதற்கு முதல்வர் அவருக்கு ஆசி வழங்கி சிறிய உதவியும் செய்து இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. என்னால் கூட அவரின் மொழியை சரியாக புரிந்து கொள்ள முடிந்ததா என்று தெரியவில்லை. ஆனால் அவர் முதல்வர் ரங்கசாமியை தெய்வத்திற்கு இணையாக பார்த்ததை அவர் கண்களில் காண முடிந்தது. ஏனென்றால் முதல்வர் ரங்கசாமி என்ன உதவி செய்தார், எவ்வளவு கொடுத்தார் என்று நான் கேட்டதற்கு அவர் என்ன கொடுத்திருக்கிறார் என்பதை விட்டு விடுங்கள், அவர் எனக்கு மிக முக்கியமான ஆசிகள் வழங்கினார் என்று அழுத்தமாக கூறினார். கூறியவர் அத்துடன் மட்டுமல்லாமல் முதல்வரின் வீட்டையே கோவிலாக அவரால் வணங்க முடிந்திருக்கிறது. இதுதான் முதல்வர் ரங்கசாமியின் உண்மையான முகம், அந்த பெண்மணி கூறுகிறார். இந்த தேசத்திலேயே இப்படிப்பட்ட மனிதர் இருக்கவே முடியாது என்கிறார். முதல்வர் ரங்கசாமி குறித்து உலகம் அறிய வேண்டிய மிக முக்கியமான செய்தி அது.
বাবার কাছে সিএম C C C M.
बाबा नाम क्या? हाँ, सी एम वो किधर सी एम?
হ্যাঁ, জিম্মার হসপিটালে।
Pondicherry C M.
আচ্ছা, Pondicherry C M, Pondicherry C M.
हाँ, नाम क्या?
ভুলে গেছি বাবা, মাথা ঠিক নেই।
रंगासामी।
রেঙ্গা স্বামী, রেঙ্গা স্বামী।
हाँ, क्या अच्छा आदमी।
হ্যাঁ, আচ্ছা আদমি জনম জনম যেন মানুষ হয়, জনম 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 বাবা সবাইকে নিয়ে যেন মানুষ হয়।
<laughs> हाँ, हेल्प कर दिए, पांडिचेरी सी एम हेल्प कर दिए रंगासामी।
হ্যাঁ, একবারে হেলে এরকম কোথাও দেখিনি এই ভারতবর্ষে, এই সিএম মতন।
हाँ, क्या क्या देगा आपका? क्या देगा?
আমাকে আশীর্বাদ দিয়েগা, হ্যাঁ, পয়সাও দিয়েগা, আশীর্বাদও দিয়েগা, সব।
देगा कुछ भी पैसा नहीं देगा। <laughs>
அதிகரிக்கும் வெயில், வெறிச்சோடிய சுற்றுலா தலங்கள், வீட்டிற்குள் முடங்கிய மக்கள். புதுச்சேரியில் வழக்கமாக ஏப்ரல் மே மாதங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கடந்த பிப்ரவரி மாதம் முதலே கோடை வெயிலின் தாக்கம் தொடங்கிவிட்டது. மார்ச் மாதத்தில் கோடை வெயிலின் வெப்பம் அனலாக மாறியது. அதிலும் ஏப்ரல் மாதம் தொடங்கிய பிறகு கடந்த இருபது நாட்களாக கடும் வெயில் பதிவானதுடன் வெப்பக்காற்று வீசி வருகிறது. நேற்று முன்தினம் நடந்த ஓட்டுப்பதிவு சதவீதம் குறைய வெயிலும் ஒரு காரணமாக அமைந்திருந்தது. அக்னி வெயில் தொடக்கத்திற்கு முன்பே கடும் வெயில் வாட்டி வதைப்பதனால் பகல் நேரங்களில் மக்கள் வீட்டிற்குள் முடங்கி உள்ளனர். புதுச்சேரியில் நேற்று வெயிலின் அளவு தொண்ணூத்தி எட்டு புள்ளி இரண்டு டிகிரியாக இருந்தது. கோடை வெயில் காரணமாக புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. புதுச்சேரியில் வெயிலின் அளவு நாளுக்கு நாள் அதிகரிக்க துவங்கிவிட்டது. தொண்ணூத்தி ஒன்பது டிகிரியாக இருந்தது. இதனால் பகல் வேளையில் இருந்து மாலை வரை புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலமான கடற்கரை சாலை வெறிச்சோடி காணப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே அமைந்துள்ள இடையஞ்சாவடி வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே அமைந்துள்ள இடையஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற ஏழாம் ஆண்டு பால்குட அபிஷேக விழாவில் வர்ணமுத்து மாரியம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக இடையஞ்சாவடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலசுந்தர விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்பு விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் ஊர்வலமாக முக்கிய வீதிகள் மற்றும் மாட வீதிகளின் வழியாக ஊர்வலம் வந்த பக்தர்கள் வர்ணமுத்து மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இந்த பால் அபிஷேகம் செய்வதனால் அம்மன் குளிர்ந்து மனம் மகிழ்ந்து வெப்பம் தணிந்து அனைத்து மக்களும் நலமுடன் வாழ அம்மனின் அருள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற கட்சித் தலைவருமான அன்பழகன் அவர்கள் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நடைபெற்ற புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் அஇஅதிமுக சார்பில் நன்றிகள். கழக வேட்பாளராக தமிழ்வேந்தன் அவர்களை போட்டியிட அனுமதித்த மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். கழக வேட்பாளர் வெற்றிக்காக இரவும் பகலும் கடும் வெயிலிலும் தேர்தல் பணியாற்றிய மாநில கழக நிர்வாகிகளுக்கும் மாநில பிற அணி நிர்வாகிகளுக்கும் தொகுதி கழக செயலாளர்கள் மற்றும் தொகுதி கழக பொறுப்பாளர்களுக்கும் தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், வார்டு கழக பொறுப்பாளர்களுக்கும் காரைக்கால் மாவட்ட கழக அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் ஏனாம், மாகே பிராந்தியத்தை சேர்ந்த கழக நிர்வாகிகளுக்கும் கழக கூட்டணி கட்சிகளை சேர்ந்த அத்தனை நண்பர்களுக்கும், குறிப்பாக கழகத்தின் அடிமட்ட தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் புதுச்சேரி அதிமுக சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். சென்னை பெரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த செல்வ மகன் ரஞ்சித் குமார், வயது நாற்பத்தி இரண்டு, தென்னிந்திய சினிமா துறையில் உடை வடிவமைப்பு தொழில் செய்து வருகிறார். நேற்று இரவு புதுச்சேரி மாநிலத்தில் சினிமா ஷூட்டிங் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் இரவு ஒரு மணிக்கு புதுச்சேரிக்கு வந்து தங்கிய அவர் காலையில் இறந்து விட்டதனால் அவரை புதுச்சேரி இந்திரா காந்தி கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் அவர் இறந்து விட்டதாக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் கூறியதனால் இது சம்பந்தமாக புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். மேலும் இறந்த ரஞ்சித்குமார் பத்து ஆண்டுகளாக சினிமா துறையில் பணிபுரிந்து வருகிறார். இது சம்பந்தமாக லாஸ்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இறந்த ரஞ்சித்குமாருக்கு கனிமொழி என்ற மனைவியும் புவஸ்ரீ என்ற மகளும் விக்னேஷ் என்ற மகனும் இருக்கிறார்கள் என்பது போலீஸ் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகள். புதுவை நெல்லித்தோப்பு பெரியார் நகரில் கோவில் விழாவில் வாலிபர் வெட்டி கொலை. கஞ்சா விற்பனை போட்டியில் படுபயங்கரம். வறுமையை புரிந்து கொள்ள மொழிகள் தேவையில்லை. மக்கள் முதல்வர் ரங்கசாமி குறித்து உலகம் அறிய வேண்டிய முக்கியமான செய்தி. அதிகரிக்கும் வெயில், வெறிச்சோடிய சுற்றுலா தலங்கள், வீட்டிற்குள் முடங்கிய மக்கள். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.